ப்ரொவோக் லைஃப் ஸ்டைல் மேகசின் விருது விழா வழங்கும் விழா இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ப்ரொவோக் லைஃப் ஸ்டைல் மேகசின் வந்து சுற்றுச்சூழலுக்காக எனக்கு இன்றைய பசுமை தாயகத்திற்கு விருது அளித்து கௌரவித்தார்கள். லைஃப் ஸ்டைல் என்றாலே வாழ்வியல் என்ற அர்த்தம். அந்த வாழ்வியலில் சுற்றுச்சூழலை எப்படி நாம் சேர்த்து கொண்டு வருவது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நம் அன்றாட வாழ்க்கையில் கூட சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்காகவும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகவும் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் பசுமை தாயகம் மூலமாக நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்று இந்த தளத்திலும் அதை நாம் பதிவு செய்திருக்கிறோம். கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, யாரையும் விட்டுவிடாமல், ஒருவரையும் விட்டுவிடாமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சுத்தமான, பாதுகாப்பான, பசுமையான ஒரு எதிர்காலத்தை நம் வருங்காலத்திற்கு விட்டு செல்வோம் என்ற ஒரு செய்தியை தான் இந்த விருது வழங்கும் விழாவில் நாம் எடுத்து சென்ற ஒரு செய்தி. பசுமை தாயகத்திற்கும் சுற்றுச்சூழல் விருது வழங்கி கௌரவித்த ப்ரொவோக் லைஃப் ஸ்டைல் மேகசின் என் மனமார்ந்த நன்றி.